இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வளர்ந்த கீரையை பறிச்சிட்டு வர போகிறோம். அதுக்கு தான் நானும் என் தங்கச்சியும் கிளம்பிட்டோம். வாங்க போகலாம், நீங்களும் எங்கள் கூடயே வாங்க போகலாம்.
இந்த மாதிரி கீரை பறிக்கிறதுக்கு, பழம் பறிக்கிறதுக்கெல்லாம் போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எப்போ போனதுன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி போனது. நான், தங்கச்சி, அத்தை பொண்ணு, குட்டீஸ் எல்லாருமே கூட்டிகிட்டு, வீட்டு பக்கத்தில் இருக்க குட்டீஸ் எல்லாரையுமே கூட்டிகிட்டு போவோம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதெல்லாம் இப்போ நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் என்னோடய சைல்ட்ஹுட்டெல்லாம். நேற்று வெளியில் போயிட்டு வரும்போது ஒரு இடத்துல கீரை இருக்கிறத பார்த்தோம். சரி அதை பறிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் தங்கச்சி போனோம். வீட்டில் ரொம்ப போர் அடிச்சிச்சு. இன்றைக்கின்னு பார்த்து கரண்ட் வேறு இல்லை. சரி வீட்லேயே எவ்வளோ நேரம் இருக்கிறது, ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை எங்கள் அம்மாட்ட விட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கீரை பறிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டோம். போனால் அது எங்களுக்கு எட்டாத இடத்துல ரொம்ப ஹைட்டில் இருந்துச்சு. சரின்னு சொல்லி ஒரு குச்சி வச்சு அதை எல்லாத்தையும் பறிச்சிட்டோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நாங்கள் ஆனால் நாங்கள் ரெண்டு பேர் தான் போயிருந்தோம். எந்த குட்டீஸுமே எங்கள் கூட வரல. ஆனால் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. யாருக்கெல்லாம் யாரெல்லாம் இந்த மாதிரி உங்கள் ஊரில் போய் கீரையெல்லாம் பறிப்பீங்க அப்படின்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி பறித்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இவ்வளோ கீரை பறித்தோம்.